பிபிசி ஆவணப்படம் பற்றியோ அதானி விவகாரம் குறித்தோ அவர் விளக்கம் அளிக்கல. நீர்நிலைகளை மலரும் பூதான் தாமரை, அதுக்காக தண்ணீர் உள்ள எல்லா இடத்துலையும் மலர்ந்துடாது. சேது சமுத்திர திட்டம், நீட், மாநில உரிமைகள், ஆளுநரின் தலையீடுகள், ஆன்லைன் ரம்மி தடை சட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்காதது, எத்தனையோ கேள்விகளை திமுக உறுப்பினர்கள் கேட்டாங்க. அதற்கும் பிரதமர் உரையில பதில் இல்லை. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு சொல்ல பிரதமர்கிட்ட எதுவுமே இல்லை.
தண்ணி இருந்தா மட்டும் தாமரை மலர்ந்துருமா அப்படின்னு கேள்வி கேட்டு மறைமுகமா சூரியனும் வேணும்னு சொல்லியிருக்காரு போல முதல்வர் ஐயா. யார் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லாம மணிக்கணக்கா பேசுறது எப்படின்னு மோடி ஐயா பார்த்துதான் தெரிஞ்சுக்கணுமா? நாட்டு மக்கள் எனக்கு கவசமாக இருக்கின்றனர் அப்படின்னு நாட்டு மக்கள் சொன்னாங்களா? இல்லையே, அவரே சொல்லுகிறாரு. சேரும் தண்ணியும் இருந்தா தாமரை மலர்ந்துருமா? சன் கொடுத்த வாக்குறுதியில எதையாவது நிறைவேற்றிருக்கீங்களா? சேது சமுத்திர திட்டம், நீட், மாநில உரிமைகள், ஆளுநருடைய தலையீடுகள், ஆன்லைன் ரம்மி தடை சட்டத்துக்கு ஒப்புதல், இது எல்லாமே அப்படியே கிடப்பிலேயே இருக்கு. இதை பத்தி திமுக உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்டா அது எதுக்குமே பதில் சொல்லாம மணிக்கணக்கா அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காரு. குறிப்பா தமிழ்நாட்டுக்குன்னு சொல்றதுக்கு மோடி ஐயா கிட்ட எதுவுமே இல்லை போல. ஆட்சியை கவித்த அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சுட்டு காங்கிரஸ் திமுக கூட்டணி பத்திலாம் நீங்க பேசலாமா? தப்பு இல்ல. சோ ஆக மொத்தத்துல எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாம மணிக்கணக்கா பேசுறது எப்படின்னு அவரை பார்த்து தான் கத்துக்கணும்னு உங்களில் ஒருவன் பதில்கள் அப்படிங்கிற தலைப்புல முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல பேசியிருக்காராம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை அஸ்வந்தி தாகிய என்னோட ஷேர் பண்ணுங்க.
நாடாளுமன்றத்துல பிரதமர் narendra modi ஆற்றின பதிலுரை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
யார் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லாம மணிக்கணக்கில் எப்படி பேசுறதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாஜக ஆட்சி மீதும் பிரதமர் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருது. அது எதுக்குமே பிரதமர் பதில் சொல்லலை. நாட்டு மக்கள் எனக்கு கவசமாக இருக்கிறாங்கிறத மக்கள் சொல்லலை, அவராக சொல்லிக்கிறார். சேறு வீசுங்கள், தாமரை மலரணும்னு சொல்லியிருக்கிறார் பிரதமர். நீர்நிலைகளை மலரும் பூதான் தாமரை, அதுக்காக தண்ணீர் உள்ள எல்லா இடத்துலையும் மலர்ந்துடாது, சேறு இருக்கிற இடமெல்லாம் மலர்ந்துடாது. இப்படி வார்த்தை ஜாலங்கள் தான் அவரது உரையில இருந்துச்சே தவிர பிபிசி ஆவணப்படம் பற்றியோ அதானி விவகாரம் குறித்தோ அவர் விளக்கம் அளிக்கல. நாட்டுக்கு கொடுத்த வாக்குறுதியில எதை நிறைவேற்றிருக்கிறோம்னு பிரதமர் வரிசைப்படுத்தலை. சேது சமுத்திர திட்டம், நீட், மாநில உரிமைகள், ஆளுநரின் தலையீடுகள், ஆன்லைன் ரம்மி தடை சட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்காதது என எத்தனையோ கேள்விகளை திமுக உறுப்பினர்கள் கேட்டாங்க. அதற்கும் பிரதமர் உரையில பதில் இல்லை. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு சொல்ல பிரதமர்கிட்ட எதுவுமே இல்லை.
திமுக ஆட்சியை கலைச்ச காங்கிரஸ் கூட கூட்டணியை வைக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரே பிரதமர்.
பாஜக ஆட்சியை கவிழ்த்த அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறவர் இதை கேட்கலாமா?